அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு வக்ர சனியின் தெம்பு ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பேச போகிறேன். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை சொல்கிறேன், வக்ர சனியின் தெம்பு ஆரம்பம். இது யாருக்கு அப்படின்னா விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரம் பெறுறதால என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வருகிற 30/6/2024 அன்று சனி பகவான் வக்ரகதியில் பயணிக்க போகிறார். எது வரைக்கும் அப்படின்னா 16/11/2024 வரைக்கும், கிட்டத்தட்ட 4.5 மாதங்கள். அதாவது 30/6/2024 முதல் 16/11/2024 வரைக்கும் சனி பகவான் வக்ரகதியில் பயணிக்கிறப்ப உங்களுக்கு ஒரு சற்று தெம்பு வருங்க. ஏன்னா இதுவரையிலும் உங்களுக்கு 4ஆம் இடத்திலிருந்து சுகக்கேட சொந்த பந்தங்கள் வழியாக தொழில் வேலை ரீதியாக சுணக்கங்கள், ஒரு தெளிவற்ற தன்மை, பிடிப்பு இல்லாமல் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக விஷயங்கள் நடக்கிறது. இப்படி பண்ணிக்கலான்னு நீங்கள் நினைப்பீங்க, இல்லை இல்லை நீங்கள் அப்படி பண்ணுங்க அப்படின்னு உங்கள் மாற்றுறது, இல்லை உங்கள் வேலைகளுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காம இருக்கிறது, இந்த மாதிரி பலன்கள்லாம் இருக்கிறது. வர்ற 30/6/2024 அன்று மாற ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா விஷயங்களும் சேஞ்ச் ஆகும். அது ஒரு சற்று தெம்பை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு வித்தை திறமையை காட்டுற மாதிரியும் அந்த சனி பகவான் செய்வார். ஒரு சில பேருக்கு ஒரு புதிய தொழில் தொடங்கிறது, இதெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. ஒரு 4.5 மாதங்கள் தான் அவர் வக்ரகதியில் பயணிக்கிறார். நல்ல தீர ஆராய்ச்சி பண்ணி ஏற்றுக்கணும், அது நல்லது, அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா மற்றவங்க சூழல் வழியாலாம் வரும். பட்டு திரும்ப உங்கள் வித்தை திறமையில் குளறுபடி ஒரு தொழில் வேலை ரீதியாக சுணக்கம்னு ஒரு 4.5, அதாவது 11ஆவது மாதத்துக்கு அப்புறம் திரும்ப அது மாதிரி வரும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருப்பதால் அதை கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். ஒரு சேஃப்டி ப்ளே பண்ணிக்கணும். ஓவராக அகலக்கால் வைக்கிறது கூடாது. ரொம்ப க்ளோஸாக உள்ளவங்கள்ட்ட அந்த பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டு பண்ணிக்கணும். ஒண்டியாகவே செய்வேன்னு பண்ணக்கூடாது, மற்றவங்களையும் இணைத்துக்கிட்டு பண்ணலாம். ஏன்னா அந்த குரு பகவான் உங்களுக்கு மிகவும் சுபரான அந்த 2, 5 குடையவர் 7ஆம் இடத்துல இருக்கிறது சூப்பராக இருக்கும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நடக்கும் சூப்பராக. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், குரு பயிற்சி பலன்கள் சொல்கிறப்பயே மனசுக்கு பிடிச்சவங்களை பார்க்கறது, இந்த அதாவது திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவது, மனசுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப நல்ல துணை அமைவதெல்லாம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதெல்லாம் பக்காவாக இருக்கும். இருந்தாலும் இந்த சனி பகவான் வக்ரம் பெறப்ப வக்ரகதியில் வேற உங்கள் ராசியை பார்க்குறார். அது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. அது மாத்திரமல்ல, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாயும் ஆட்சி பார்வையாக பார்க்கிறார். உங்கள் லக்னம் அண்ட் ராசியை பார்க்கறதால உடல் மனம் கெடும். ஏன்னா செவ்வாய் அண்டு சனி சேர்ந்து ஒரு பாவத்தை பார்த்தா அந்த பாவத்தை டோட்டலாக கெடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு அந்த உடல் மனம் ரீதியாக சில பிரச்சனைகள், குழப்பங்கள், இதை எப்படி சரி பண்ணுறது அப்படிலாம் வந்து அந்த சனி பகவான் கொடுத்துருந்துருப்பார். இந்த செவ்வாய் பயிற்சி ஆகி மேஷத்துக்கு பயிற்சி ஆகி வந்ததுலேருந்தே அப்படி இருந்திருக்கும். இப்போ அந்த குரு பார்வை பெறதால அதில் ஒரு சுணக்கம், பிரச்சனைகள் வந்து சரியாகும். இப்போ இதுவரையில் ஏதாவது பிரச்சனைகள், துன்பங்கள் உடலில் இருக்கிறது, மனசில் இருக்கிறது சரியாகும், நிவர்த்தி ஆகும். இந்த 30/6/2024 அன்று அதுக்கான பாசிபிலிட்டி உண்டு, ஒரு நெகட்டிவ் வந்து பாசிட்டிவ் வர்றதுக்கு. இருந்தாலும் இப்போ உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வர்றார் அந்த செவ்வாய்ங்கிறதால டோட்டலாக கெடுக்க மாட்டார். ஏன்னா லக்னாதிபதி வலிமையாக இருக்கிறதால ஏதாவது உடம்புல சிக்கல் இருக்குது, அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் வேறு ஏதாவது செய்யணுன்னா செஞ்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா 6ஆம் இடத்துல அவர் ஆட்சியாக 6ல் ஒரு பாவ கோள் இருக்கிறப்ப அது காரிய வெற்றியை கொடுக்கும். எதை தொட்டாலும் அது உடல் ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் அதுக்கு ஒரு சொல்யூஷன்லாம் கிடைக்கும். உங்களை மறுத்து பேசுகிறவங்க, எதிர்த்து பேசுகிறவங்க, எதிர்ப்பு மாதிரி இருக்கிறவங்க அவங்கெல்லாம் அடங்குவர். எதிரிகள் அஞ்சுவர். அந்த ஒரு தன்மை உங்களுக்கு இருக்கும். இந்த குரு பகவான் இருக்கிறது சூப்பர். மேலும் ராகு கேதுவும் பாசிட்டிவாக இருக்குது. இந்த சனி பகவான் மட்டும்தான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து படுத்திக்கிட்டு இருந்தார். அதனால் உடல் மனம் கொஞ்சம் கெடுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துருப்பார். இப்போ சற்று ஒரு தெம்பு வரும். அதனால தான் தலைப்புலேயே சொன்னேன், உடல் மனம் குறித்து ஒரு தெம்பு வரும். ஒரு வீக்காக ஃபீல் பண்ணிக்கிட்டு சிக்கல் பண்ணவங்களுக்கு அது ஓரளவு நம்பிக்கை வரும், ஒரு சுகம் கிடைக்கும். எப்பா இதுவரையில் இருந்த அந்த பிரச்சனை ஒளிஞ்சிச்சுப்பா அப்படின்னு சொல்ல முடியும். உங்கள் வித்தை திறமை வெளிப்படுத்துவது இந்த 4.5 மாதம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஆனால் அது டெம்பரவரியாக தான் இருக்கும். திரும்ப அவர் அர்த்தாஷ்டம சனியாக பிஹேவ் பண்ணுறதால செய்கிறப்ப ரொம்ப அகலக்கால் வச்சு ஏதாவது ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பண்ணிக்க வேண்டாம். அதை ஒரு 4.5 மாதத்துக்குள்ளே முடிக்கிற மாதிரி, இல்லை ஒரு நல்ல பார்ட்னர் அமைஞ்சிட்டார்னா அவரோட இணைந்து செயல்பட்டுக்கணும். அப்படியே டோட்டலாக சப்மிசிவாக அப்படி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தாலும் இந்த குரு பார்வை அது சூப்பர். அதுவும் 7ஆம் இடத்துல 5ஆம் இடத்ததிபதி 7ல் இருக்கிறப்ப உங்களுக்கு முழு சுபர். அவரும் அந்த கேதுவும் உங்களுக்கு அபரிமிதமான நன்மைகளை கொடுப்பார். என்ன உங்கள் வித்தை திறமை உங்கள் முயற்சியில் ஒரு சுணக்கத்தை இந்த சனி பகவான் கொடுத்துட்ருக்கார். நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் பாட்டுக்கு இறங்குவீங்க. ஸ்லோ ஸ்டடி வின் த ரேஸ்ன்னு போய்க்கங்க. அகலக்கால் வைக்க வேண்டாம். ஏன்னா அந்த வக்ரகதியில் இருக்கிறப்ப ஓரளவு கான்ஃபிடென்ட் வரும், தெம்பு வரும். ஒன்று ரொம்ப செஞ்சிட்டிங்கன்னா 4.5 மாதம் சென்று திரும்ப பிரச்சனை வர்றப்ப உங்களுக்கு பொதுவிலேயே நீங்கள் வேறு நிலையற்ற ஆட்களாக இருப்பீங்க. காலப்புருஷ தத்துவப்படி 8வது ராசியாக இருக்கிறதால திடீர் திடீர்னு முடிவுகள் மாறும், மனம் மாறும், இப்படிலாம் இருக்கும். சில டைம்லாம் உங்களை திட்டிருப்பேன், மனமற்ற ஆட்கள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அங்கே சந்திரன் நீச்சமாவார், அது உங்களுக்கு பேரு புகழை கெடுக்கிற மாதிரி ஆகும். அதனால் ஒரு நிலையற்ற தன்மையாக தான் இருக்கும் உங்களுக்கு. பெயர் புகழ் கூட மரியாதை கூட அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த 4-4.5 மாதங்கள் உடல் மனம் ரீதியாக சில குளறுபடிகள் பிரச்சனைகள் வந்து சரியாகக்கூடிய நேரம். இல்லை ஏற்கனவே குளறுபடிகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குங்கிறவங்களுக்கு இந்த 4.5 மாதத்தில் ஒரு தெளிவு கிடைக்கும். நீங்கள் நல்லது பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு தெம்பு வர்றது உறுதி, பாசிட்டிவாக இருக்கும். என்ன இந்த செவ்வாய் சனி பார்க்கறதால தான் சற்று அதில் வந்து சுணக்கமாக நான் வந்து பேசுகிற மாதிரி இருக்குது. சில பேருக்கு தசாபுத்தி சரியில்லைன்னாங்க படுத்து. அப்புறம் நீங்களும் இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்குவாங்க. நீங்கள் பண்ணுவீங்களான்னு ஒரு டவுட்டு. ஒழுங்காக பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நிலையற்ற ஆட்கள் மாற்றிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு மனமற்ற ஆட்களாகவும் இருக்கிறதால உட்கார மாட்டீங்க. நீங்கள் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு சொல்லக்கூடிய ஆளாக இருக்கிற ஆள். அதனால தான் நான் கொஞ்சம் பயப்படுறேன். இதே நல்ல ஜெப தியானம் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு பெருசாக கெடுதல் பண்ணாது. அது பொதுவிலேயே சொல்லியிருக்கேன். தியானம், மெடிடேஷன், அதாவது மெடிடேஷன் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு கோள்கள் வந்து கெடுக்க முடியாதுங்க. அதை நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு முன்னமே தெரியும் இது இப்படி தான் நடக்க போகுதுன்னு உள்ளுணர்வு சொல்லும். அதுபடி ஈஸியாக நீங்கள் கடந்து போக முடியும், அதை ஈஸியாக எதிர்நோக்க முடியும். அதனால் பெருசாக உங்களை கெடுக்க முடியாது. நீங்கள் அதுக்கேற்றபடி முன்னெச்சரிக்கை, அதாவது வருமுன் காப்போங்கிற மாதிரி உங்களால் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இந்த 4.5 மாதம் இந்த வக்ரகதியில் பயணிக்கிறப்போ உண்டே உங்கள் வித்தை திறமை வெளிப்படுவதில் உங்கள் முயற்சிகளில் சற்று பெரிய திட்டமிட்டு செய்யணும்னு நினைக்காதீங்க, அது மாறாக நடக்கும். கேஷுவலாக செஞ்சுக்கங்க. எப்போதும் போல் ரொம்ப ஸ்ட்ரைன் பண்ணிக்காமல் சுகக்கேடு வராதபடியும் ஒரு காமாக பண்ணிக்கங்க. அதுக்காக லெதார்ஜிக்காக ஒரு கேர்லெஸ்ஸாக பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வரல. அப்படியே சாதாரணமாக பண்ணுறது கூட நல்லபடியாக இருக்கும். அதனால தான் ஒரு தெம்பு வரும்னு இருக்கேன். அண்டு மேலும் உங்களுக்கு மிகவும் ஒரு சிக்கல், பிரச்சனை, கண்டங்கள், நிம்மதி இல்லாத தன்மை அப்படி கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்காருங்க. ஸோ மற்றவங்க சூழல், குறிப்பாக பெண்களிடம் ஒரு முரண்பாடு வராதபடி, பெண்கள்னால் அதாவது ஆண்களுக்கு பெண்கள், பெண்கள்னாக்க ஆண்கள், that is எதிர்பாலினர் வகையில் ஒரு முரண்பாடு வராத மாதிரி ஒரு பண்ணிக்கங்க. ஏன்னா நல்லவங்களை நீங்கள் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களோட இயல்பான அந்த வெடுக்கு வெடுக்குன்னு கொட்டுற குணத்தை காட்டி நல்ல ஒரு பார்ட்னர், நல்ல இவங்களை கெடுத்துக்கிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. அவங்க உங்களை விடவே எல்லாத்துலேயும் பெரிய ஆளாக இருப்பாங்க. அழகில், பணத்தில், அதிகாரத்தில் பெரிய ஆட்களாக இருப்பாங்க. உங்களுடைய வெடுக்கு கிடுக்குன்னு அந்த பிஹேவியர் நீங்கள் ஒத்து வர மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்டேருந்து அவங்க போகிற மாதிரி, அவங்க முறிஞ்சு போகிற மாதிரி முடிவெடுக்கிற மாதிரி ஆகும். ஜாக்கிரதை. அண்டு தொழில் வேலை ரீதியாகவும் ஒரு மாற்றத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த சனி பகவான் வக்ரகதியில் பயணிக்கிற ஆரம்பிக்கிற அந்த நாள் 30/6/2024 அன்று அந்த 10ஆம் இடத்ததிபதியாக தொழில் வேலைக்குரியவன் 8ஆம் இடத்துல மறையிறது ஒரு மாற்றம் இருக்கும். வேலை தொழில் ரீதியாக மாற்றம், இதை எப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு அது வந்து ஓரளவு வந்து உங்களுக்கு பாசிட்டிவான மாற்றங்களாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 7ஆம் இடத்ததிபதி 8ல் போய் மறைகிறார். பட் 7ஆம் இடத்துல யார் இருக்கா? யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால் அந்த சூழல் உங்களுக்கு தான் அன்ஈஸியாக இருக்கும். எங்கே மரியாதை போயிடுமோ அது இதெல்லாம் பயந்துக்கிட்டு கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டு வேலை பார்ப்பீங்களே ஒழிய அங்கே ஒன்றும் பெருசாக கெடுதல் நடக்காது. ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். மற்றவங்க பார்த்து உங்களை வியக்கிற மாதிரி ஒரு மரியாதை கொடுப்பது போல தான் உங்களுக்கு இருக்கும். இந்த 11 உள்ள கேது உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போன்றே வேலை செய்யக்கூடியவர் மிகப்பெரிய ராஜ யோகத்தை கொடுக்குற மாதிரி பெரிய வெற்றிகள், பேராசையான விஷயங்கள் கூட நிறைவேறும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா வக்ரம் பெறப்ப ஒரு குடியாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஸோ உங்களுடைய செயல்பாடுகளில் அப்படி நீங்கள் ஒரு இது பண்ணக்கூடாது. நீங்கள் நினச்சதுக்கு மாறாக தான் நடக்கும். அதனால் கடவுள் மேலே பாரத்தை போட்டு Astro Mind therapy பண்ணுங்கள். அதுதான் நான் அந்த ஜப தியானத்தை பற்றி சொன்னேன். அப்படி பண்ணுறவங்களுக்கு பெருசாக கெடுக்காது, அபரிமிதமான லாபம் வரும். அண்டு 8, 11 கூடைய அந்த புதனும் 9ஆம் இடத்துல இருக்கிறது ஓரளவு நன்மையை செய்வார். பெரியவங்க வழியாக, மூத்தவர்கள் வழியாகலாம் ஒரு எதிர்பாராத நன்மைகள், லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் நினச்சதை விட நல்லபடியாக இந்த வேலை முடிஞ்சிச்சுன்னு. ஆனால் லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அதுதான் உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு கிளேசம், ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவார். புதிய நபர்கள், புதிய சூழல், வேற்று மதத்தினர், இவங்க வழியாலாம் சற்று குளறுபடி, மனசில் ஒரு தயக்கம் வரும். ஏன்னா சனி பகவானும் வக்ரம் பெறப்ப ஒரு குழப்பம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனியில் கஷ்டப்பட்டதால் அந்த மனநிலையிலே இருப்பீங்க. ஆனால் அது பாசிட்டிவாக இருக்கும், பெருசாக கெடுக்காது. ஏன்னா இந்த ராகுவும் சனியை போன்று வேலை பார்ப்பார். ஸோ இந்த விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த 4.5 மாதங்கள் ஒரு நல்ல தெம்பை தான் கொடுப்பார் இவர். இருந்தாலும் அது டெம்பரரி தான். பட்டு குரு ராகு கேது நல்லதாக இருக்கிறதால கூட்டாளிகளை, பார்ட்னரை சரியாக அமைச்சிக்கிட்டீங்கன்னாக்கா கொஞ்சம் நீடித்த பயன் தரக்கூடிய விஷயங்கள், இல்லை அகலக்கால் வைக்கிறதெல்லாம் பண்ணலாம். அதர்வைஸ் நீங்கள் இண்டிவிஜுவலாக நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண ஓவராக பண்ணக்கூடாது. பட்டு ஆரம்பிக்கலாம். ஏன்னா குரு சூப்பராக இருக்கிறது, கேது பக்காவாக லாபத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறதுக்கு. But slow steady win the ரேஸ்ன்னு பண்ணிக்கணும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.